தலை சுற்றல் வந்து யூஸ்வலாக சின்னவங்களுக்கும் வரலாம், நடுத்தர வயதினருக்கும் வரலாம். ஆனால் அதிகமாக வந்து டாக்டர் நான் படுத்துட்டே இருக்கேன், திடீர்னு தூக்கத்தில் இப்படி திரும்பும்போது வருது, அப்படி திரும்பும்போது வருது, இல்லை நான் தலை மேலே பார்க்குறப்ப வருது, இல்லை கீழே குனியிறப்ப வருது அப்படின்னா பக்கத்தில் உள்ள ஒரு டாக்டரை பார்க்குறீங்க, மாத்திரை போடுறீங்க, சரியாயிடுச்சுன்னா பரவாயில்ல. சரி ஆகலை, திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்குன்னா பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பிரச்சனையான வெர்டிகோ என்று சொல்லப்படும் தலை சுற்றல், இதை பற்றி பார்க்கலாம். தலை சுற்றல் வந்து யூஸ்வலாக சின்னவங்களுக்கும் வரலாம், நடுத்தர வயதினருக்கும் வரலாம். ஆனால் அதிகமாக வந்து வயதானவர்களுக்கு தான் வருது. அது நிறைய காரணங்களால வரலாம். பொதுவாக வெர்டிகோ அப்படின்னா ட்ரீட் பண்ண முடியாது, இவருக்கு வெர்டிகோ இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. வெர்டிகோ அப்படிங்கிறது ஒரு சிம்டம் தான், அது வந்து ஒரு வியாதி கிடையாது. அந்த தலை சுற்றல் எதனால் வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அதற்கான தீர்வை ரொம்ப சுலபமாக நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டைம் வருது ஒருத்தருக்கு அப்படின்னா it's called acute வெர்டிகோன்னு சொல்லுவோம். திடீர்னு ஒருத்தர் நல்லா இருப்பார், திடீர்னு ஒரு தலை சுத்தல் வந்து இது பண்ணாக்க டீட்டெயில்டாக அவரை வந்து ஒரு மருத்துவரிடம் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறது தான் பெஸ்ட்டு. ஸோ மருத்துவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த வெர்டிகோ வந்துட்டு அதாவது மூளையில் ஏதாவது ஒரு இரத்த கசிவோ இரத்த அடைப்போ அதனால் வருதா, இல்லை அவரோட ஜென்ரல் பாடி ஹெல்த்தில் இருக்கிற ப்ராப்ளம்னால வருதான்னு ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிடுவாங்க. So acute vertigo is different. ஒருத்தருக்கு வந்து திருப்பி திருப்பி ஒரு தலை சுத்தல் வருதுன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ ஒரு தலை சுற்றல் ஒருத்தருக்கு வருதுன்னா என்ன பண்ணுனா வருது, அதுதான் ரொம்ப முக்கியம். டாக்டர் நான் படுத்துட்டே இருக்கேன், திடீர்னு தூக்கத்தில் இப்படி திரும்பும்போது வருது, அப்படி திரும்பும்போது வருது, இல்லை நான் தலை மேலே பார்க்குறப்ப வருது, இல்லை கீழே குனியிறப்ப வருது அப்படின்னா it is called positional vertigo. அந்த மாதிரி வர்றது எவ்வளோ நேரம் இருக்குது? ஃபியூ செகண்ட்ஸ் தான் இருக்கா, கொஞ்சம் நேரம் செகண்ட்ஸ் வந்துட்டு சரியாயிடுதா, இல்லை கொஞ்சம் நேரம் மினிட்ஸில் இருக்கா, அரை மணி நேரம் அப்படி இருக்கா, இல்லை எனக்கு படுத்துட்டு எழுந்தால் தான் சரியாகும், நிறைய ஒரு 2-3 ஹவர்ஸ் இருக்கா, இதெல்லாம் பொறுத்து காரணங்களும் மாறும். இது வந்து பொதுவாக வந்து உள்காதில் இருக்கிற செமி சர்க்குலர் கெனால்ஸ்னு சென்சர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி செமி சர்க்குலர் கெனால்ஸ்ன்னு சொல்லுவோம். ரெண்டு காதுலேயும் வெவ்வேறு திசையில் 3 கெனால்ஸ் இருக்கும். ஸோ அந்த கெனால்ஸ் வந்துட்டு அதில் ஏதாவது ஒரு பார்ட்டிகிள்ஸ், நம்ம கால்சியம் பார்ட்டிகிள்ஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல வந்துருச்சுனாக்க அப்போ என்ன ஆகும்னா அந்த அந்த பர்டிகுலர் பொசிஷனில் அது வந்து வெர்டிகோவை தலை சுத்தலை ட்ரிகர் பண்ணி விட்டுரும். ஸோ அந்த பொசிஷன் மாறினோடனே சரியாயிடும். ஸோ இது ஏன் வருது, ஏன் அந்த மாதிரி பொசிஷன் மாறுது அப்படின்னா, சில பேருக்கு எந்த காரணம் இல்லாமலும் வரலாம். சில சமயம் ஒரு ரீசண்டாக ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்திருந்தால் வரலாம். இல்லை ரொம்ப நேரம் பெட் ரெஸ்ட் இருக்கிற மாதிரி வருது, படுத்தே இருக்காங்க, இல்லைனா ஏதாவது ஒரு சர்ஜரி ஆகிட்டு படுத்திருக்காங்க, ஃப்ராக்சர் ஆகிட்டு படுத்திருக்காங்க, அந்த சமயமும் வந்து ட்ரிகர் ஆகலாம். எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது, சில பேருக்கு மட்டும் அந்த மாதிரி வரலாம். பொதுவாக பக்கத்தில் உள்ள ஒரு டாக்டரை பார்க்குறீங்க, மாத்திரை போடுறீங்க, சரியாயிடுச்சுன்னா பரவாயில்ல. சரி ஆகலை, திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்குன்னா மாத்திரைங்களை இந்த பிரச்சனைக்கு தொடர்ந்து போட வேண்டிய அவசியம் இல்லை இப்போது. ஏன்னா சமீப காலமாக நிறைய ரீபொசிஷனிங் மனுவர் அப்படின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது என்னன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுவோம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த 3 டைரெக்ஷனில் செமி சர்க்குலர் கெனால் நம்ம வந்து தலை எப்படி வச்சுருக்கோம், தலை எப்படி திருப்புறோமா, உட்காந்துருக்கோமா, படுத்துருக்கோமா, இந்த விஷயத்தெல்லாம் பிரெயினுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். தூங்குறப்ப கூட சொல்லிகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் சென்சாரில் உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த பார்ட்டிகிள்ஸை திருப்பியும் அதோட இடத்துக்கு மாற்றி விடணும். அது எப்படின்னாக்கா, இது இந்த 3 கெனாலில் ரைட் சைடு லெஃப்ட் சைடில் எந்த பர்டிகுலர் செமி சர்க்குலர் கெனாலுங்கிற அந்த பாகத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. VNG test, video nystagmography. அது ரொம்ப சிம்பிள் டெஸ்ட்டு. அதாவது அந்த உள்காதில் ப்ராப்ளம் வந்தால் கண்ணில் வந்து நிஸ்டாக்மஸ்னு ஒரு சைன் நாங்கள் பார்ப்போம். அதை வந்து அந்த விஎன்ஜிங்கிற அந்த காகிள்ஸ் போட்டு பார்த்தா துல்லியமாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதை வச்சுட்டு இந்த காதில் பிரச்சனையா, லெஃப்டில் பிரச்சனையா, இல்லை அந்த 3 கெனால்ஸில் எந்த கெனாலில் பிரச்சனைன்னு பார்த்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை உடனடியாக அப்போவே பண்ணிடுறது. பண்ணின உடனே அதோட எஃபெக்ட்டு கண்டிப்பாக வந்துடும். ஸோ சம்டைம்ஸ் சில சமயம் ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை கூட பண்ண வரலாம். ஆனால் அந்த ரீபொசிஷன் மெனுவர் வந்து க்யூரேட்டிவ்னா அது ஃபுல்லாக அந்த நோய் வந்து சரியாயிடும். இன்னொரு காமனான இது என்னென்னா migraine. ஸோ இந்த migraine சொல்லப்படக்கூடிய தலைவலி வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா சரியான டைமுக்கு சாப்பிட்றதில்ல, நல்லா அடிக்குவேட்டாக வாட்டர் எடுத்துக்கிறது இல்லை, சரியான தூக்கம் இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸு, ட்ராவல் பண்ணுறது, இது எல்லாமே வந்து மைக்ரேனை உண்டாக்கும். ஸோ migraine இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு migraine அசோசியேட்டட் vertigo, அவங்களுக்கு தலைவலியும் இருக்கும், தலை சுற்றலும் இருக்கும். ஸோ அப்போது ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து மெடிசன் கொடுக்கணும். ரெண்டுத்துக்குமே வந்து அந்த ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸை அவங்க வந்து ரெடியூஸ் பண்ணணும். அதை வந்து நரம்பு டாக்டரையும் பார்க்கலாம், காது மூக்கு தொண்டையும் பார்க்கலாம். நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலை சரியாக பண்ணிக்கிட்டாலே வந்து மோஸ்ட்லி வந்து அந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். இன்னொன்று என்னென்னாக்கா, சில வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நேராக போய் காதோட அந்த பேலன்சிங் நர்வ்ஸை போய் அஃபெக்ட் பண்ணிவிடும். அப்போ என்ன ஆகும்னா, ஒரு காது மட்டும் நம்மளுக்கு இருக்கிற அந்த பேலன்சிங் இது மட்டும் வேலை பண்ணாது. இப்போ ஒரு காதுலேருந்து சிக்னல் சரியாக பிரெயினுக்கு போகலை, மூளை வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், ஒரு தலை சுற்றல் வரும். அதுவும் இந்த மாதிரி பேலன்ஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த டெஸ்ட்டு, VNG அந்த டெஸ்ட் மூலமாலாம் நம்ம கண்டுபிடிக்கலாம். இதை தவிர நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா, பிரெயின் ஸ்டெம் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். சிறு மூளையில் வந்து அந்த அடைப்பு ஏற்படும் அந்த பிளட் இரத்த குழாயில். அப்போ அதுலேருந்து காதுக்கு வரக்கூடிய இரத்த குழாய் அடைப்பு ஏற்பட்டாலும் இந்த மாதிரி இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு பிளட் தின்னர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மெடிசன்ஸ்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த தலை சுற்றல் அப்படிங்கிற நோய் வந்து ஒரு காது மூக்கு தொண்டை நிபுணர், ஒரு நரம்பியல் நிபுணர் எல்லாருமா சேர்ந்து ட்ரீட் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ இந்த எபிசோடில் தலை சுற்றல் பற்றின ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு டாப்பிக்கோடு உங்களை வந்து சந்திக்கிறேன்.